வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்ககிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இறைவன் சிறந்த ஒன்றை நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்வதில்லை முத்து மாலை ஐந்து வயது சிறுமி அமுதா தன் அம்மாவுடன் சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தாள் அங்கே ஒரு முத்து மாலையை பார்த்தாள் அது வேண்டுமென அம்மாவிடம் அடம் பிடித்தாள் அம்மு இது அழகா இருக்கு ஆனால் விலை அதிகமா இருக்கே தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை நான் உன்னோட மாலை வாங்கி தர வேண்டாமா என்றாள் அமுதா அழுது பிடிவாதம் செய்து அந்த பிளாஸ்டிக் முத்து மாலையை வாங்கி கொண்டாள் அமுதாவுக்கு அந்த முத்து மாலை மிகவும் ஃபேவரேட்டான பொருளாகி போனது அதை எங்கு சென்றாலும் அணிந்திருந்தாள் உடன் வைத்திருந்தாள் பள்ளிக்கு செல்லும் போதும் நண்பர்களுடன் விளையாடும் போதும் ஏன் படுக்கும் போது கூட உடன் கழுத்தில் போட்டிருந்தாள் பிளாஸ்டிக் மாலையை கழுத்திலேயே போட்டிருந்தால் அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிவிடும் என என்னென்னவோ அம்மா சொல்லியும் கூட கேட்கவில்லை எப்போதும் அதை பிரிய மனமில்லை அவளுக்கு அமுதாவின் அப்பா மிகவும் அன்பானவர் தினமும் அவர் அமுதாவுக்கு படுக்கும் முன் கதை சொல்லுவார் ஒரு நாள் கதை சொல்லி முடித்ததும் கேட்டார் அம்மு பிடிக்குமா ஆமாப்பா ரொம்ப பிடிக்கும் அப்போ உன்னோட முத்து தர்றியா ஓ முடியாதுப்பா எடுத்துக்கோங்க என்னோட பிங்கி பொம்மையை வேணா எடுத்துக்கோங்க ஆனா முத்துப்பாலை மட்டும் தரமாட்டேன்பா என்றார் பரவாயில்ல குட்டிமா என்று புன்னகையுடன் பதில் சொன்னார் அப்பா இன்னொரு நாள் மீண்டும் கேட்டார் அம்மு என்ன உனக்கு பிடிக்குமா ஆமாப்பா ரொம்ப பிடிக்கும் அமுதா சொன்னாள் அப்போ உன்னோட மாலையை எனக்கு தர்றியா மீண்டும் கேட்டார் முடியாதுப்பா நீங்க வேற எதுனாச்சும் எடுத்துக்கோங்க வேணும்னா என்னோட குதிரை பொம்மைய எடுத்துக்கோங்க மாலையை மட்டும் கேட்காதீங்கப்பா ப்ளீஸ் அதை மட்டும் நான் தரமாட்டேன் என இம்முறையும் அழுத்தமாக மறுத்தாள் அமுதா இப்போதும் அதே புன்னகையுடன் பரவாயில்ல குட்டி என்றார் அப்பா சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அப்பா இரவு கதை சொல்ல வந்தபோது அமுதா ஒரு தயக்கத்துடன் இந்தாங்கப்பா என சொல்லி ஒரு சிறிய பெட்டியை திறந்து அதிலிருந்த அவளின் விருப்பமான முத்து மாலையை எடுத்து அப்பாவின் கைகளில் தந்தாள் அது பழசாகியும் சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்தன அதை ஒரு கையில் வாங்கிக் கொண்ட அப்பா மறு தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு நீல வெல்வெட் பெட்டியை எடுத்தார் அதில் உண்மையான முத்துக்களால் ஒரு அழகிய முத்து மாலை இருந்தது அவர் அதை தன்னுடன் எப்போதும் வைத்திருந்தார் அமுதா தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்தார் அவர் அதை தந்தவுடன் அந்த உண்மையான மாலை தந்தார் இதை உனக்கு தருவதற்காக தாண்டாமோ நான் தினமும் அந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் என்றார் அப்பா இந்த தகப்பன் மட்டுமல்ல நம் எல்லோருக்கும் தந்தையான இறைவன் அந்த குழந்தைதான் நாம் ஆம் இது போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில் சில மலிவான விஷயங்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு கொண்டு கைவிடுவதற்கு தயாராக இல்லை அத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டால் இறைவன் உண்மையான ஒன்றை நமக்கு பரிசளிப்பான் நமது மோசமான பழக்கங்கள் செயல்கள் தீய நட்புகள் உறவுகள் போன்ற எது வேண்டுமானாலும் நம்முடன் மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம் அவைகளால் நமக்கு பாதிப்பு என தெரிந்தும் கூட கைவிட கடினமானவைகளாக இருக்கலாம் ஆனால் அவைகளை எல்லாம் விட சிறந்தவைகள் நமக்காக காத்திருக்கின்றன அத்தகைய சிறப்பான ஒன்றை பெற வேண்டுமானால் போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிட வேண்டும் அன்பே வடிவான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடம் இருந்து எதையும் எடுத்துக்கொள்வதில்லை